தெற்காசியாவிலேயே முதல் முறையாக chennai theevuthidalil இரவு நேர ஃபார்முலா 4 கார் பந்தயமானது இன்று நடைபெறுகிறது. இதற்கான FIA அதிகாரிகளின் ஆய்வு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்க இருக்கிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களோடு களத்தில் இருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, என்ன மாதிரியான ஆய்வுகள் மேற்கொள்ளப்படும்?
ஸ்ரீராம், சென்னை theevuthidalஐ சுற்றி சுமார் 3.5 கிலோமீட்டர் தொலைவிற்கு இரவு நேர கார் பந்தயமானது களைகட்ட காத்திருக்கிறது. தெற்காசியாவிலேயே முதல் முறையாக இரவு நேரத்தில் சாலையில் ஒரு F4 தரத்திலான ஒரு கார் பந்தயமானது நடைபெற இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவிற்கே ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையை இந்த கார் பந்தயமானது தேடி தந்திருக்கிறது. இந்த கார் பந்தயம் தொடங்குவதற்கு முன்பாக சர்வதேச ஆட்டோமொபைல் கூட்டமைப்பானது இரவு நேர கார் பந்தயம் நடத்துவதற்கு ஏதுவாகத்தான் இந்த சாலை இருக்கிறது என்று ஒரு தரச்சான்றிதழ் வழங்குவார்கள். அதற்கான ஆய்வானது சரியாக 11 மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முதற்கட்டமாக theevuthidalil இந்த ஆய்வானது தொடங்குகிறது. FIA அதிகாரிகள் இந்த ஆய்வை மேற்கொள்ள இருக்கிறார்கள். இந்த ஆய்வின் போது இரண்டு புறங்களிலுமே பாதுகாப்பு ஏற்பாடுகள் எவ்வாறு செய்யப்பட்டிருக்கிறது, F4 தரத்தில் சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறதா, இரவு நேரத்தில் ஒளிரக்கூடிய அந்த விளக்கு சரியான வகையில் பொருத்தப்பட்டிருக்கிறதா என்று பல்வேறு வகையான ஆய்வுகளை மேற்கொண்டு தரச்சான்றிதழானது வழங்க இருக்கிறார்கள். சுமார் 1 மணி நேரமானது இந்த ஆய்வு நடைபெற இருக்கிறது. 11 மணியிலிருந்து 12 மணி வரை இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட இருக்கிறது. 12 மணிக்கு இந்த தரச்சான்றிதழை RPPL என சொல்லக்கூடிய அந்த தனியார் நிறுவனம், இந்த போட்டியை நடத்தக்கூடிய நிறுவனத்திடம் ஒப்படைப்பார்கள். அதனைத் தொடர்ந்து முதல் நாளான இன்று தகுதி சுற்று போட்டிகள், பயிற்சி ரேசுகள் போன்ற பல்வேறு வகையான போட்டிகள் நடைபெற இருக்கிறது. அந்த போட்டிகள் அனைத்துமே மதியம் 1 மணிக்கு பிறகாக தொடங்க இருக்கிறது. கிட்டத்தட்ட இந்த F4 இரவு நேர கார் பந்தயமானது theevuthidalலிருந்து வெளியே வந்து கொடிமர சாலை, அண்ணா சாலை, சுவாமி சிவானந்தா சாலை, நேப்பியார் பாலம் வழியாக மீண்டும் theevuthidalஐ சென்றடைகிறது. சுமார் 3.5 கிலோமீட்டர் தொலைவிற்கு இந்த ஃபார்முலா 4 இரவு நேர சென்னை racing சர்க்கியூட் ஆனது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் 2 சாலைகளில் பொதுமக்கள் அமர்ந்து பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சுவாமி சிவானந்தா சாலையில் மட்டுமே 2000த்திற்கும் மேற்பட்ட இருக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அண்ணா சாலையிலும் ரசிகர்கள், பார்வையாளர்கள் அமர்ந்து பார்க்கலாம். டிக்கெட்டுகளும் இந்த போட்டிக்காக பிரத்யேகமாக விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. 1300 ரூபாயிலிருந்து 11,000 ரூபாய் வரை டிக்கெட்டானது விலை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. ரசிகர்களுக்கு இலவச அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கிறது. முதல் வந்து டிக்கெட்டை பெறும் 500 நபர்களுக்கு இலவச அனுமதியும் வழங்கப்பட்டிருக்கிறது. 1 மணியிலிருந்து பயிற்சி ஆட்டம், தகுதி சுற்று ஆட்டம் என இரவு 10:30 9 மணி வரை இந்த போட்டியானது களைகட்ட காத்திருக்கிறது. நாளைய பந்தயம் மிகவும் பிரதான பந்தயம், முக்கியமான பந்தயம். அந்த பந்தயத்தில் யார் யார் எந்தெந்த இடத்திலிருந்து தங்களுடைய காரை இயக்க வேண்டும் என்பதற்கான தகுதி சுற்று போட்டிகள் மட்டும் இன்றைய முதல் நாள் களைகட்ட காத்திருக்கிறது. இரண்டு புறங்களிலுமே பாதுகாப்பு ஏற்பாடுகள் இறுதி கட்டத்தில் முழு வீச்சில் தற்பொழுது நடந்து முடிந்திருக்கின்றன. சாலைகள் அமைக்கும் பணி, சாலையின் இரு புறங்களிலுமே டிராக்கிங் லைன் போடும் பணி, தொடங்கக்கூடிய இடத்தில் டிராக்கிங் லைன் போடும் பணி எல்லாமே முழு வீச்சில் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. FIA அதிகாரிகளும் சோதனை மேற்கொண்டிருக்கிறார்கள். சரியாக 12 மணிக்கு அவர்கள் சான்றிதழ் வழங்கியதற்கு பிறகுதான் இந்த அதிகாரப்பூர்வமாக இரவு நேர ஃபார்முலா 4 கார் பந்தயமானது தொடங்க இருக்கிறது. ஸ்ரீராம்,
விரிவான தகவல்களை கொடுத்தீங்க, நன்றி சடையாண்டி.